ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள புதுப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குருநாதசாமி திருக்கோயில் ஆடி மாதம் தேர் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு நடைபெறும் தென்னிந்தியாவிலேயே புகழ்பெற்ற குதிரை மற்றும் கால்நடை சந்தை தனிச்சிறப்பு. இந்த சந்தைக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலும் இருந்தும் வியாபாரிகள் குதிரைகள் மற்றும் மாடுகளை விற்பனைக்காகவும் கண்காட்சிக்காகவும் கொண்டு வருவர். மன்னர் காலங்களில் போருக்கு பயன்படுத்திய உயர் ரக குதிரைகளான மார்வார், கத்திவார் உள்ளிட்ட ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரையிலான குதிரைகள் விற்பனைக்காகவும் கண்காட்சிக்காகவும் கொண்டு வரப்பட்டுள்ளது. கால்நடைகளுக்கென பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட அடிகலன் பொருட்கள் விற்பனைக்கான ஸ்டால்கள் கண்கவர் வண்ணத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவிற்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிவதால் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மாவட்ட சிறுதொழில் சங்கம் இணைந்து உணவு கையாளுநர் பயிற்சி திட்டத்தை மாவட்ட சிறுதொழில் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் தேவைக்கேற்ப உணவை எடுத்துக்கொள்ள திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசினார். இப்போது உணவு உற்பத்தி போதுமானது. எனவே நாம் தேவையற்ற உணவுகள் உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். வெளிநாட்டு பொருட்கள் உட்பட அதிக உணவை எடுத்துக்கொள்கிறோம். இப்பொழுது உணவு உற்பத்தி அலகுகள் அதிக ரசாயனங்களை சேர்க்கின்றன. இது சுகாதார பிரச்சினைக்கு வழிவகுக்கிறது. நம் வீடுகளில் கூட அஜினோமோட்டோ, சால்ட் உள்ளிட்ட ரசாயனங்களை பயன்படுத்துகிறோம். எனவே உணவு உற்பத்தியாளர்களுக்கு உணவுப் பொருட்களை எவ்வாறு பாதுகாப்பாக உற்பத்தி செய்வது என்பது குறித்து பயிற்சி அளிக்க இந்த பயிற்சி திட்டம் நடத்தப்படுகிறது. உணவு உற்பத்தியை அதிகரிக்க நிலத்தில் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகின்றனர். உணவு பதப்படுத்தும் தொழிலில் உணவு பாதுகாப்பு ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஈரோடு மாவட்ட விதை ஆய்வு துணை இயக்குனர் சுமதி பெருந்துறை வட்டார பகுதிகளில் தனியார் விதை விற்பனை நிலையங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு விதை இருப்பு, விலை விவரம், விதை விற்பனை உரிமம், விதை இருப்பு பதிவேடு, விதை கொள்முதல் பட்டியல், பதிவுச் சான்று, முளைப்புத்திறன் அறிக்கை, விற்பனை பட்டியல் விவரங்களை ஆய்வு மேற்கொண்டார். இதில் விதை விற்பனை உரிமம் இருப்பு பதிவேட்டில் இருப்புக்கும் உள்ள விதை உண்மை இருப்புக்கும் வேறுபாடு இருந்த விதை குவியல்கள், முளைப்புத்திறன் அறிக்கை இல்லாத விதை குவியல்கள், விதை சரியான முறையில் சேமிக்காதது என ஒன்பது எண்களுக்கு விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. இதன் அளவு பத்தாயிரத்தி இருநூத்தி இருபது கிலோ எடை பத்து லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பிலானது. விதை விற்பனை உரிமம் பார்வையில் தெரியும்படி மாட்டியிருக்க வேண்டும். விதை இருப்பு, விதை விவர பலகை தினமும் பராமரிக்க வேண்டும். அனைத்து விதைகளுக்கும் பதிவு சான்று மற்றும் முளைப்புத்திறன் அறிக்கை பராமரிக்க வேண்டும். பதிவுச் சான்று புதுப்பித்த விதைகளை மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும். உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகளுடன் விதைகளை சேர்த்து வைக்காமல் தனியாக சேமித்து விற்க வேண்டும் என கடைக்காரர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது கோபி விதை ஆய்வாளர் நவீன் உடன் இருந்தார். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அடுத்து உள்ள கோபி கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், மாவட்ட வழங்கல் மற்றும் விற்பனை சங்கம் இணைந்து மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உற்பத்தி பொருட்களை மாணவர்கள் மத்தியில் கொண்டு சென்று பிரபலமாக்கவும், வணிக மேலாண்மை பயிலும் மாணவர்களின் திறனை பயன்படுத்திக் கொள்ளவும் கல்லூரியில் விற்பனைக்கான சந்தை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கல்லூரி சந்தையை தமிழ்நாடு மாநில கிராமப்புற வாழ்வாதார திட்ட இயக்குனர் மலர்விழி துவக்கி வைத்தார். இந்த கைவினைப் பொருள் சந்தையில் சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் தரமான முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள், மண்பாண்டங்கள், பவானி ஜமக்காளம், சென்னிமலை கைத்தறி சேலைகள், காட்டன் சேலைகள், பட்டுப்புடவைகள், துண்டுகள், ஆயத்த ஆடைகள், கால் மிதியடிகள், டிசைன் மிதியடிகள், பேன்சி பொருட்கள், காட்டன் பைகள், சணல் பைகள், மரச்செக்கு எண்ணெய்கள் உள்ளிட்ட வகைகளை காட்சிப்படுத்தி இருந்தனர். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் சுதந்திர தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஈரோட்டில் சமூக அமைப்பின் மூலம் சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர ஆண்டில் நள்ளிரவில் பெண்கள் எவ்வித அச்சமுமின்றி சாலைகளில் நடக்க முடியும் என்பதை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடை மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மக்கள் பிரதிநிதியாக உள்ள பாஜக மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணி உள்ளிட்ட முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளம்பெண்கள் நடை மாரத்தானில் பங்கேற்றனர்.